எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். நேற்று பாமக அதிமுக கூட்டணி 2026க்கு உறுதியாயிடுச்சு. அந்த உறுதியான விஷயத்தை பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அண்ணா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தெரிவிச்சிட்டாங்க. அந்த அறிவிப்பு வந்த பின்னாடி திமுகவில் இருக்கிற கும்பல் தான் வந்து கதறும் அப்படின்னு பார்த்தா, நேற்றிருந்து தைலாபுரத்தில் இருக்கிற கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா கதறிட்டு இருக்கு. அந்த கதறலுடைய அடுத்த கட்டமாக இன்று வியாழக்கிழமையானவே வந்து கடந்த 6 மாசமாக வந்து மருத்துவர் ஐயா அப்படின்னு சொல்லப்படுகின்ற தைலாபுரத்துடைய பெரியவர் உட்காந்துக்கிட்டு எதையாவது வந்து ஒரு சில பொய்களை தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருப்பார். அப்படியாப்பட்ட பொய்களோட அப்படியாப்பட்ட விஷயங்களோட இன்னைக்கு கதறவும் வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தில் பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா? அந்த சம்பவங்களை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம நேற்றே அந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக நாளைக்கு வியாழக்கிழமை வெள்ளச்சாமி பாட்டு பாட ஆரம்பிச்சிருவாரு. அந்த பாட்டு என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றிய ஒரு காணொலியை நம்ம பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். தைலாபுரத்துடைய பெரியவர் வந்து அப்படித்தான் பண்ணியிருக்கிறார். அதாவது கடந்த 6 மாசமா ஒரே ஒரு பஞ்சப்பாட்டு தான், நான் தான் கட்சி, நான் தான் கட்சியை உருவாக்கினேன், நான் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை உருவாக்கினேன். ஒரே ஒருத்தர் வந்து கட்சியை உருவாக்குனா ரிஜிஸ்டர் பண்ண முடியுங்களா ஐயா? எனக்கு தெரியல, எனக்கு புரியுதுங்களா? குறைந்தபட்சம் ஒரு சின்னதாக ஒரு அமைப்பை கேட்டால் கூட இத்தனை பேர் வேணும் அப்படின்னு வந்து சட்டம் சொல்லுது. தனிநபர் நீங்க எப்படி வந்து கட்சியை உருவாக்க முடியும்? வன்னியர் பூரா முட்டாளு அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்களா? ஒட்டுமொத்த கிரெடிட்ஸ் மட்டுமே உங்களுக்கு வரணுமா? எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு. 6 மாசமையா யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்னு இஷ்டத்துக்கு வந்து பொய்யை வந்து பார்த்தீங்கன்னா அளந்து விட்டுட்டு தெரியுங்களா? புரியல. கஷ்டப்பட்டீங்க, உங்களோட சேர்ந்து இந்த சமூகம் கஷ்டப்பட்டிருக்கு. நீங்க கஷ்டப்பட்டீங்க, உங்களோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சமூகம் வந்து உங்களுக்காக உறுதுணையா இருந்திருக்கு. புரியுதுங்களா? நான் நான் அப்படின்னு சொல்றதை வந்து முதல்ல நிறுத்திருக்கணும், நீங்க நிறுத்தணும் நீங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் திருந்தின பாடே கிடையாது. நான் தான், நான் தான், நான் தான், நீங்க கிடையாது. இந்த சமூகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வளர்த்தெடுத்தது. இந்த சமூகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க பின்னாடி நின்னது. புரியுதுங்களா? வன்னியர் இல்லை அப்படின்னா ராமதாஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நீங்க கிடையாது. அதுதான் உண்மை. அதை ஒத்துக்குங்க முதல்ல. சும்மா எப்ப பாரு உக்காந்துக்கிட்டு நானே நானே நானே. நீங்க உழைச்சிங்க, உழைப்புக்கான அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் உங்களுக்கு திருப்பி கொடுத்துருச்சு. புரியுதுங்களா? ஊமை ஜனங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க உழைத்தேன், உங்களை வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றன அப்படின்னு சொன்னதோடைய விளைவாக உங்களுக்கு அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் திருப்பி கொடுத்துருச்சு. புரியுதுங்களா? எதுவுமே இந்த சமூகம் வச்சுக்கல. உங்களோட உழைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எடுத்துட்டு போய் உட்கார வச்சிருக்கு இந்த சமூகம். சும்மா இன்னைக்கும் உட்காந்துக்கிட்டு 87 வயசுல நான் தான் நான் தான்றதை முதல்ல நிறுத்துங்க. நீங்க நிறுத்த மாட்டீங்க. தற்புகளை வந்து பார்த்தீங்கன்னா பாட ஆரம்பிச்சிட்டீங்க 6 மாசமா. நீங்க அதையே தான் பாடிக்கிட்டு இருப்பீங்க. புரியுதுங்களா? அதை நாம வந்து நிறுத்த சொன்னாலும் நீங்க நிறுத்த போறது கிடையாது. அடுத்ததாக 96,000 கிராமம். எனக்கு புரியல, தமிழ்நாட்டுல 96,000 கிராமங்கள் இருக்கா? குக்கிராமம் அப்படி இப்படின்னு வச்சுக்கோங்க. 96,000 கிராமம் இருக்கா? நீங்க தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பயணப்பட்டிருக்கீங்களா? எனக்கு புரியல. 80களில் பெரும்பகுதியாக வன்னியர் பகுதிகளில் தான் நீங்க பயணப்பட்டீங்க. வன்னியர் ஊர்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பயணப்பட்டீங்க. அந்த ஊர்கள்லாம் 96,000 கிராமங்கள் இருக்கா?
ஏங்க ஐயா வந்து பார்த்தீங்கன்னா யாருங்கய்யா உங்களுக்கு வந்து அந்த டேட்டாவை எடுத்து கொடுத்தது? திரும்ப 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 அந்த பொய்யை பேசிட்டு இருக்கீங்க. சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் அடுத்ததாக வந்து கடந்த 6 மாசமா தான் பிள்ளைய பத்தி பேசாம இருக்கிறதே கிடையாது. கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் வந்து புரியுதா புரியலையா? இந்த சமூகம் உங்களை வந்து காரி துப்பாத குறையா வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு திரும்ப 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 உங்களுடைய மகன் மீது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க? இன்னொரு ஒரு விஷயத்த ஐயா அவர்கள் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, அவர் வேணா உங்களுக்கு பயனா இருக்கலாம். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அடுத்த சமூகத்தோடைய தலைவரா பாக்குது. புரியுதுங்களா? அப்படியாப்பட்ட ஒரு தலைவரை நீங்க உட்காந்துக்கிட்டு மகன் என்ற வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்துக்காக இஷ்டத்துக்கும் பேசுறதெல்லாம் ஒரு அளவுக்கு தான் இந்த சமூகம் பொறுத்துக்கும். புரியுதுங்களா? நான் தான் எல்லாரையும் வளர்த்தேன், நான் தான் வளர்த்தேன், அது பொறுப்பாளர்களை மட்டும்தாங்கய்யா, உங்களையே இந்த சமூகம் தான் வளர்த்து எடுத்திருக்கு. புரியுதுங்களா? நாங்க ஓட்டு போட்டதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்சின்னு ஒன்று இன்னைக்கு இருக்கு. இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா உணர்வு ரீதியாக ஒற்றுமையா இருந்து நீங்க தோத்தா நாங்க தோத்துருவோம் அப்படின்னு நினைச்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நாங்கெல்லாம் வாக்கு செலுத்தணும். புரியுதுங்களா? ஆனா நீங்க கடந்த 6 மாசம் அதவா செய்யறீங்க. GK மணி பேச்சை கேட்டுக்கிட்டு, சுசிலா பேச்சை கேட்டுக்கிட்டு, உங்களுடைய மகள் காந்திமதி பேச்சை கேட்டுக்கிட்டு, கட்சியை கேடு கெட்டா போனா என்ன, இக்கேடு கெட்டா அழிஞ்சு போனா என்ன, எப்படி குட்டி சவரா போனா நமக்கு என்ன? நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2026 கூட்டணி விஷயத்துல நாம தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பேசணும். நம்ம கிட்ட தான் வந்து குறிப்பிட்ட கூட்டணி வந்து பணம் வரணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணமாக கடந்த 6 மாசமா செயல்பட்டு இருக்கீங்க. புரியுதுங்களா? அந்த செயல்பாட்டுக்கு GK மணிலிருந்து அருள்ல இருந்து எல்லாரும் கூட இருக்கிறவங்க பூரா உங்களுக்கு ஒத்து ஊதிட்டு இருக்கிறாங்க. இதுல மிகப்பெரிய காமெடி என்ன அப்படின்னா, நீதி அரசர்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒருத்தர் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சிருப்பாரு. அந்த இதுல பாத்தீங்கன்னா தெரியும். அந்த நீதியரசருடைய பேர் வந்து அருள். அவர் நீதியரசரும் கிடையாது. அவர் நீதியரசரா இருக்கும்போது, அதாவது டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்ல வந்து நீதிபதியா இருந்தாரு. அப்படி இருக்கப்படும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவே வந்து சார் வந்து லஞ்சம் வாங்கிட்டார் அப்படின்னு தெரிய வந்து கையங்களவமா மாட்டி, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நீ நீதிபதியும் ஆக முடியாது, நீதிபதியா இருக்கிறதுக்கே உனக்கு தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கமே டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு அவரை. அப்படியாப்பட்ட உத்தமரை நீதி அரசர்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. நீதி அரசர்னு சொன்னீங்க, அந்த நீதி அரசர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கிடையாதுங்க. அவர் வந்து கைவிட்டு பெற்று இன்னைக்கு வந்து டிஸ்மிஸ்ல இருக்கிறாரு. அதை அவரை தான் வந்து ஆலோசகரா வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுங்க. ஏன் லஞ்சத்தை பத்தி பேசுறீங்க, மகனை பத்தி பேசுறீங்க, எல்லாத்த பத்தியும் பேசுறீங்கல்ல, உங்க கூட இருக்கிற அந்த நபரை பற்றியும் சொல்லுங்களேன், மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அவரு நீதி அரசரா உட்காந்துக்கிட்டு வர பச்சை பொய்ய பேசிட்டு இருக்கிறாரு. அருள் சார், உங்களை பத்தினா தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? வேண்டான்னு பாக்குறோம் நாங்கெல்லாம். எதுக்கு உங்களுக்கு வந்து தேவையில்லாத வேலை? எதுக்கு இந்த தேவையில்லாத வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கட்டுற கதையெல்லாம் உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கீங்க? இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா யாரையுமே வச்சு பார்க்காது. தப்பு அப்படின்னா யாரையும் வச்சு பார்க்காது. புரியுதுங்களா? அதை புரிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துல இருக்கிறவங்களாம் இருக்கணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறோம். புரியுதுங்களா? விமல்வர்மன் இதை வெளிப்படையா பேசிட்டோம் அப்படின்னா உடனே ஆச் பூச் ஆ ம் அப்படின்னு வந்து கதறத்தை தான் தைலாபுரத்துடைய மிகப்பெரிய ஒரு வேலையா இருக்கிறாங்க. அதிமுகவோட பாமக கூட்டணி போயிடுச்சுன்னா திமுக கும்பல் தான் வந்து போனா கதறணும். நீங்க ஏன் வந்து போனா கதறீங்க? நேத்திருந்து அதுவும் தைலாபுரத்துடைய பெரியவர் கதறோ கதறன்னு வந்து போனா கதறாரு. உண்மையா சொல்றேன் பாருங்க ஐயா, நீங்கெல்லாம் ஒரு காலத்துல கண் கலங்கினாவே இந்த சமூகத்துல இருக்கிற எல்லாருமே வந்து மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படுவோம். ஆனா இன்னைக்கு கத்தி கதறி வந்து பார்த்தீங்கன்னா அழுதா கூட நாங்க வந்து எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறோம். மனசு கல்லாயிடுச்சு. ஊமை ஜனங்களுக்கு மனசு கல்லாயிடுச்சு. புரியுதுங்களா? நீங்க எவ்வளவு தூரம் எமோஷனா சொன்னா கூட அது பெருசா சட்டையரே பண்ண மாட்டேங்கிறோம். எங்க மனசெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்லாயிடுச்சுங்கய்யா, இலக மாட்டிருக்கு. புரியுதுங்களா? இலகன மனசா இருந்த வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 6 மாசத்துல கல்லு மனசா வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி விட்டுருக்குங்கய்யா நீங்க தான். புரியுதுங்களா? அப்படியாப்பட்ட ஒரு பேச்சு திறமை உங்ககிட்ட இருக்கு. மகனை பத்தி பேசுறது, மருமகளை பத்தி பேசுறது, கட்சியை நான் தான் பேசுறது, நான் தான் எல்லாமே அப்படின்னு பேசுறது. 21 உயிரெல்லாம் வந்து போனா எதுக்கு செத்தான்னு தெரியல. வன்னியர்கள் லட்சோப லட்சம் பேர் வந்து போனா உங்களை நம்பி ஏமாந்ததெல்லாம் எப்படின்னு தெரியல. நீ புரியல. அவங்களாம் எப்படி, அவங்களாம் இல்லாம கட்சியை வளர்த்துட்டீங்களா? என்ன என்ன பேசணுன்றதுக்காக வந்து போனா எதை வேணாலும் பேசிட்டு இருக்கலாமா? தற்புகழ்ச்சி, தற்புகழ்ச்சி தான் உக்காந்துக்கிட்டு தற்புகழ்ச்சி தான், நான் தான் நான் தான் நான் தான். இனிமேல் அது ஆகாதுங்க ஐயா. புரியுதுங்களா? உங்களை இந்த சமூகம் வந்து ஒதுக்கி வச்சிருச்சு. நீங்க மாட்டுன்னு வந்து தைலாபுரத்துல உட்காந்துக்கிட்டு வியாழக்கிழமான என்ன டெய்லி கூட உட்காந்துக்கிட்டு வந்து இப்படியாப்பட்ட பேச்சுக்களை பேசிட்டு இருக்கீங்க. இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பேச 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 இந்த சமூகம் உங்களை வந்து சிரிக்கிற இடத்துல தான் வச்சு பார்க்கும். வேற வார்த்தை சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பேச எனக்கு விருப்பம் இல்லை. புரியுதுங்களா? நானும் உட்காந்துட்டு 6 மாசமா சொல்லிட்டு இருக்கேன், கூட இருக்கிற தற்கூரிகளை நம்பாதீங்க, அந்த தற்கூரிகை வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நடு ரோட்டில் எடுத்து நிறுத்திடுவாங்க. அதையெல்லாம் தாண்டி தைலாபுரத்தை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா போனவங்க போறான். முடிஞ்ச அளவுக்கு சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்துருங்க. புரியுதுங்களா? ஆனா அன்புமணி அவருடைய பின்னாடி வந்துருங்க. தைலாபுரத்தை நம்பி மறுபடியும் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. இந்த சமூகத்துடைய மத்தியில சொந்த ஊர்ல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கூனி குறுகி நிக்கிற இடத்துக்கு தான் நீங்கெல்லாம் போவீங்க. புரியுதுங்களா? அப்படி நீங்கெல்லாம் போறதுக்கு ரெடினா தாராளமா வந்து பார்த்தீங்கன்னா பயணப்படுங்க. எந்த ஆட்சேபனையும் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான், தைலாபுரம் கிடையாது. புரியுதுங்களா? அந்த சகாப்தம் முடிந்து விட்டது. தைலாபுரம் இனி கிடையாது. நான் கூட நேற்று வந்து அதிமுகவோட கூட்டணி போனத விஷயத்த வரவேற்பார் அப்படின்னு நினைச்சேன். அதெல்லாம் முடியாது, நான் வரவேற்கவே மாட்டேன். அப்புறம் இன்னொரு ஒரு கதையை திரும்ப திரும்ப சொல்றாரு, என்னன்னா நான் தான் தலைவர் அப்படின்னு. நீங்க தலைவர்லாம் இல்லைங்கய்யா, நிறுவனர். பை லாவில் என்ன எழுதி வச்சிருக்கீங்க தெரியுங்களா? எந்த காலத்திலையும் நானோ என்னுடைய குடும்பத்தாரோ இந்த கட்சியில வந்து எந்த ஒரு பொறுப்புக்கும் வரமாட்டோம் அப்படின்னு சொன்னீங்க. புரியுதுங்களா? குறிப்பாக ராமதாஸ் எனும் நான் எந்த காலத்திலையும் வந்து பொறுப்புக்கு வரமாட்டேன் அப்படின்னு நீங்க பைலா வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துருங்கய்யா. அதனால நீங்க நிறுவனர் மட்டும்தான், தலைவரால ஆக முடியாது. சிவில் கோர்ட்டுக்கு போனா கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிமை கிடைக்காது. அதனால தான் நீங்கள்லாம் சிவில் கோர்ட்டுக்கு போகலை. போனா வந்து பார்த்தீங்கன்னா சிவில் கோர்ட்ல நீதிபதியே கேள்வி கேட்பான். புரியுதுங்களா? அதனால தான் நீங்கள்லாம் போகலன்றது இங்க இருக்கிற வந்து மக்களுக்கு தெரியும். தெரிஞ்சு வந்து போனா இப்படியாப்பட்ட ஏமாற்று வேலையெல்லாம் செய்யாதீங்க.
ஆனா ஒரு விதத்துல சந்தோஷமா இருக்குங்க விமல்வர்மனுக்கு. இப்படியாப்பட்ட ஒரு கதறலை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது ஆஹா ஆஹா அப்படின்னு. நீங்க மறுபடியும் ஒரு முறை போய் பாருங்க, அந்த மீட்டிங்ல உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிறவங்க சுத்தி இருக்கிற முகம்லாம் பாருங்க, அப்படியே பேய் அடைஞ்சது போல அப்படியே உட்காந்துட்டு இப்படி இருப்பாங்க. எப்படி நேத்து வரையும் அப்படின்னு இருந்தவங்க இன்னைக்கு அப்படின்ற அளவுக்கு மாறி இருக்கிறாங்க. தப்பு இல்லை, நீங்க பண்ண வந்து பார்த்தீங்கன்னா 6 மாசம் வந்து பார்த்தீங்கன்னா உருட்டின உருட்டுக்கெல்லாம் இதை விட வந்து பார்த்தீங்கன்னா மோசமா வந்து நீங்க கஷ்டப்பட்டிருக்கணும், பரவாயில்ல, புரியுதுங்களா? அப்படின்ற இடத்துக்கு வன்னியர்கள் யோசிக்கவே விட மாட்டேங்கிறாங்க, புரியுதுங்களா? சரி ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா 6 மாசமா பண்ணிட்டாங்க, சரி மன்னிச்சு விட்டுருவோம் அப்படின்ற இடத்துல வன்னியர்களை யோசிக்கவே விட மாட்டேங்கிறாங்க தைலாபுரம் கும்பல். மறுபடியும் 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 உட்காந்துக்கிட்டு பொய்யா பேசிக்கிட்டு மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து தைலாபுரத்துடைய பெரியவர் மக்கள் மனசுல இருக்கிறாருன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் என்ன கதைனே தெரியல. ஐயா மறுபடியும் சொல்றேன் பாருங்க ஐயா, உங்க மேல ஒரு சின்ன மரியாதை இருக்கு, அந்த மரியாதையை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் கெடுத்துக்காதீங்க. உங்க மகளுக்காகவோ இல்லை ஜிகே மணிக்கோ இல்லை கூட இருக்கிற அந்த ஆட்களுக்காகவெல்லாம் உங்களுடைய மரியாதையை வந்து பார்த்தீங்கன்னா கெடுத்துக்காதீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், வன்னியர் சமூகத்தின் சார்பாகவும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றோம். அதையும் மீறி நீங்க பண்ணீங்க அப்படின்னா எங்களால ஒன்றும் பண்ண முடியாது, புரியுதுங்களா? அதை நீங்களும் புரிஞ்சுக்கணும், தைலாபுரம் கும்பலும் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல விமல்வர்மன் அன்போட சொல்லிக்க கடமை பட்டிருக்க. ஒட்டுமொத்த வன்னியர்களும் அந்த காணொலியை பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷமா என்ஜாயா பாருங்க. அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வந்து சிக்கியிருக்கு, அவ்வளோ வந்து சந்தோஷமான விஷயம் சிக்கியிருக்கு. அதை பார்த்து சிரிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா கடந்துருங்க, எமோஷனலாக ஆகாதீங்க, புரியுங்களா? தைலாபுரம் இனிமேல் தேர்தல் வரைக்கும் இன்னும் பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கதறுவாங்க. அந்த கதறல்களுக்கு நாமளும் காணொலிகளை பதிவு பண்ணிக்கிட்டு வருவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கட்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.